தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா. தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா.
234 தொகுதி நாங்க நிக்க போறோம். இல்ல, எங்களுடைய பலத்தை நாங்க காமிக்க போறோம். நான் கேட்கிறேன், வாழறதுக்கு இடம் விடுறாங்க, வாழறதுக்கு இடம் விடுறா, ஆராதனை நடத்துக்கு இடம் விடுறாங்க, இவன் சாவறதுக்கு இடம் கேட்டு இருக்கான். எல்லாம் இந்த இடஒதுக்கீடு எடுத்து நம்ம மனைவியை கொடுத்தாங்கன்னா, அதுதான் ஐசக் ஐயா கேட்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடு. 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் எங்க இருக்குது என்று தெரியாது இருக்கிறது. எங்கள் கிறிஸ்துவ சமுதாயத்திலும் டிப்ரெஸ்ட் பீப்புள் இருக்கிறாங்க, எங்களுக்கு அதை கொடுக்கணும். ஆளுக்கு ஒரு ஏக்கர் குடியா.
காஞ்சிபுரத்தின் சார்பாக காஞ்சிபுரம் பேராயரும் சேர்மனும் சேர்ந்து ஒரு சால்வை அணிவிக்கிறார். கொடுக்க ஒரு ரட்சகரை தேவன் எழுப்பியிருக்கிறார். இன்றைக்கு அவர்கள் மூலம் நாம் பெறுகிற அந்த வெளிப்பாடுகள், அவர்கள் மூலம் பெறுகிற அந்த ஆன்மீக அரசியல் வெளிப்பாடுகளை நாம் பெற்று அந்த ரட்சிப்பை நாம் நம் குடும்பத்திற்கு, நம்முடைய பகுதிக்கு, நம்முடைய தொகுதிக்கு, நம்முடைய சபைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு உன்னத பணியில தான் சுய சம்பாத்தியத்தை வைத்து தியாகமாக ஊழியத்திற்கென்று தன்னை அர்ப்பணித்து, தன் ஜீவனையும் தன்னுடைய பொருளையும் அர்ப்பணித்து, நேரத்தை பார்க்காமல், காலங்களை பார்க்காமல், இடத்தை பார்க்காமல் ஓடி திரிகிற ஒரு தேவ மனுஷன் தான் நம்ம மத்தியில் இருக்கிற மாடரேட்டர் பேராயர் டாக்டர் ஐசக் ஐயா அவர்கள். ஹல்லேலூயா. இது முகஸ்துதிக்காகவோ அல்லது ஒரு மாபெரும் கிறிஸ்துவ தலைவர் மட்டுமல்லாமல் கிறிஸ்துவ அரசியல் தலைவராக அவர் இருப்பது நமக்கு பெரிய ஒரு பாக்கியம். நமது காலத்தில், நம்முடைய ஜீவ காலத்தில் இப்படி ஒரு தலைவரை சந்தித்து அவர் மூலம் நாம் பெற வேண்டிய வெளிப்பாடுகளை பெற்று சலுகைகளை அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நமக்கு தெய்வம் ஒரு பெரிய சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு அவர்கள் பிரத்யட்சமாக நம்மிடையே வந்திருக்கிறார். வேற ஒரு காரணமும் இல்லை. நமக்காக, நமக்கு ஒரு விழிப்புணர்வை தருவதற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் பேச போகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய இருதயத்தில் தங்க துளிகளாய் விழப்போகிறது. ஆமென். அதை அப்படியே பொக்கிஷமாய் வைத்துக் கொண்டு அதிலே நாம் வீடுகளை கட்டுவோம், அதிலே ஊழியங்களை கட்டுவோம், நம்முடைய ஜீவனை கட்டுவோம், நம்முடைய வருகிற எதிர்கால சந்ததியை நாம் கட்டுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஐயா அவருடைய கையில்
ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் ஆண்டவரே கொடுக்கிறவரே நன்றி.
உரிமையை தோற்றுவிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இயேசு நம்மோடு மிஷினரி திருச்சபை சார்பாக நடத்தப்படுகிற இந்த போதகர் கூடுகை, விசுவாச கூடுகை, விசுவாசிகளுடைய கூடுகை, இந்த கூடுகையில ஆண்டவரே காலை முதல் 3 மணி நேரம் உம்முடைய கரத்தில் இருக்கிறார்கள். இன்னும் 1 மணி நேரம் உம்முடைய கரத்தில் அவர்கள் இருக்கும்படியாய், சுகத்தையும் பாதுகாப்பையும் நீர் கொடுக்கும்படியாய், பசியை போக்கி ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய், சத்தியத்தின் மூலமாக அபிஷேகங்களும் வரங்களும் நன்மைகளும் பரிசுத்தாவியின் வல்லமைகளும் பெறப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வந்திருக்கிற பேராயர்கள், இதை நடத்துகின்ற இஸ்தலத்தினுடைய ஆண்டவரே போதக பேராயர், ஆண்டவரே ஜீசஸ் நாடனுடைய தலைமை ஆண்டவரே முதன்மை செயலாளர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அது நம்முடைய முதன்மை செயலாளர், இந்த தமிழ் மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளர் பேராயர் செட்ரிக் பெரோ, தமிழ் மாநிலத்தினுடைய செயலாளர் பேராயர் கிறிஸ்து ராஜா, தமிழ் மாநிலத்தினுடைய நிதி செயலாளர் பேராயர் பரமானந்தம், தமிழ் மாநிலத்தினுடைய பெண்கள் வாரிய செயலாளர் பேராயர் தெபோரா ஜான்.
அபிஷேகம் செய்த அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஆவியினாலே அபிஷேகம் செய்த அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன்.
உம்மை மகிமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், புதிய பாஷை இறங்கட்டும், வரங்கள் இறங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும், தேவ மகிமை இறங்கட்டும், தேவ மகிமை இறங்கட்டும். இந்த கூட்டத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறேன். மாற்றங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். 214 தொகுதி நாங்க நிக்க போறோம். இல்ல, எங்களுடைய பலத்தை நாங்க காமிக்க போறோம். எங்களுடைய உரிமைகளை நாங்க என்ன பண்ண போறோம்? பெற போகிறோம். உரிமைகளை பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும். ஒரே ஒரு எம்எல்ஏ கூட போகல. அது வந்து அவங்க கட்சி சார்பா போவாங்க. இல்ல, அவங்கள பத்தி தான் போய் பேசியிருப்பாங்க. கிறிஸ்துவத்தை பத்தி யாரும் பேச பேருக்கு வந்து ஒரு கிறிஸ்தவர்கள், நான் வந்து ரெண்டு கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்துட்டேன், ரெண்டு அமைச்சர் ஆகிட்டேன்னு சொன்னாங்க. யாராவது கிறிஸ்தவர்களை பத்தி பேசுறாங்களா? ஒன்னும் கேட்க மாட்டான். ஒன்னே ஒண்ணு தான் கேட்பான், கல்லறைக்கு இடம் கேட்பான். கல்லறைக்கு நான் கேட்கிற வாழறதுக்கு இடம் போடுறாங்க, வாழறதுக்கு இடம் போடுறா, ஆராதனை நடத்துக்கு இடம் போடுறான். இவன் சாவறதுக்கு இடம் கேட்டு இருக்கான். எல்லாரும் கேட்க நான் அந்த பேச்சுக்கே போறது இல்லை. இல்ல, காரணம்னா ஆலயம் கட்டி நான் வாழறதுக்கு இடம் கொடு, எங்களுக்குள்ள உரிமைகள் என்ன பண்ணா கொடு. அதெல்லாம் கொடுக்காவிட்டா நான் வந்து எடுத்துப்பேன், நான் வந்து எடுத்துப்பேன். ஆகினால சும்மா கொக்கரிக்கிற வேலை வந்து அந்த கோலியாத்து மாதிரி கொக்கரிக்கிற வேலை வேணாம். எங்களுக்கு கவுன் கல் இருந்து தேர்தல் எங்களுக்கு ஒரு கல் இருக்கு. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்ந்து வரணும். இல்ல, ஊழியத்தில் மட்டுமல்ல, நாம வந்து இன்னைக்கு ஞானஸ்தானம் கொடுத்துறோம். ஞானஸ்தானம் கொடுத்து எல்லாரையும் கொடுத்துறோம் இல்லையா? ஆதி திராவிடர் இந்து, ஆதி திராவிட வன்னியர், ஆதி திராவிடர் எல்லாரையும் சேர்த்துறோம். சேர்த்த உடனே இவன் என்ன பண்ணிட்டான், ஆதி திராவிடர் இந்து அப்படின்னு கிறிஸ்தவ மாற்ற உடனே உனக்கு சளி கிடையாது போடான்ட்டான். இல்ல, தூக்கி வீசி வெளியே போட்டுறான். காரணம் என்ன? நீங்க உயர்ந்து விட்டீங்க. மதம் மாறினாலே உயர்ந்து. ஆமா, எங்க கர்த்தர் வந்து பெரியவர், பெரியவர் கையில போய் சேர்ந்தா நம்மளாம் பெரியவங்க ஆகிடுறான். இல்ல, அந்த ஞானஸ்தானம் கொடுக்கிற நாம, கிறிஸ்துக்குள் சேர்க்கிற நாம அவங்களை வழிகாட்ட வேண்டும், வழிகாட்டுவதற்கு இருக்கணும். இல்ல, இங்கிருந்து இப்பொழுது 20%, 10% ஆதி திராவிட இந்துக்கள் ஆதி திராவிட கிறிஸ்தவ மாறி இருக்கு. இப்ப நம்ம அங்க போயிட்டோம் இல்லையா? அந்த பிசி எம்பிசி பிசி சேர்த்துட்டு அதுவே ஏற்கனவே கடலாக இருக்குது, அதை போய் சேர்த்துட்டான். இல்ல, அவன் 52 கம்யூனிட்டியில் இருக்கான், அதே போய் சேர்த்துட்டான். எந்த உரிமையும் இல்லை. படிக்கிற நம்முடைய வருங்கால பிள்ளைகள் படித்திருக்கிற வேலை இல்லை, இடஒதுக்கீடு இல்லை, நன்மைகள் இல்லை. சேர்த்தாங்க. இங்கிருந்து போகும்போது இந்த இடஒதுக்கீடு தான் போறோம். இந்த இடஒதுக்கீடு நம்ம தனியாக கொடுத்தாங்கன்னா அதுதான் ஐசக் ஐயா கேட்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடு. வருகிற 10ஆம் தேதி மாபெரும் பொதுக்குழு இங்க ராயபுரத்துல நடக்க போகிறது. ஏற்கனவே நடந்த மண்டபத்துல நடக்க போகிற 10.5 கொடுக்கலன்னா வாங்கிக்கிடுங்க. 234 பிஷப்பும் கோர்ட்ல ஃபைல் பண்ணும், கோர்ட்ல ஃபைல் பண்ணும். எனக்கு போட்டு இல்லையா? அப்ப எனக்கு ஒண்ணு, எனக்கு எந்த இடம், எனக்கு எந்த இடம், என் ஓட்டு மட்டும் தேவை. ஆனா எனக்கு சீட்டு கிடைக்காதா? இல்ல, என்னோட ஓட்டுகளை வாங்குற இந்த அது அரசு எங்களுக்கு உரிய உரிமைகளை என்ன பண்ணா கொடுக்கணும். ஆகினால இந்த பஞ்சமலைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நேற்று ஒரு போராட்டத்துக்கு நான் தான் போயிருந்தேன், நான் தான் தலைமையேற்று பேசிட்டு வந்தேன். என்னை விட மாட்டாங்க அங்கெல்லாம். இல்ல, எந்த கம்யூனிட்டி எந்த நிலைமை தான் எனக்கு இழுத்து கொடுக்கும், ஐசக்கையா வராரு வந்து ஆகணும் அப்படின்னு போராடுவார். ஆனா அங்க வந்து என்ன சொல்றேன்னா, டிப்ரெஸ்ட் பீப்புளுக்கு அந்த லேண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பீப்புளுக்கு? 12 லட்சம் ஏக்கர் நிலம் டிப்ரெஸ்ட் பீப்புள் கொடுத்திருக்கிறாங்க. 1,26,000 ஏக்கர் நிலம் தான் கண்டுபிடிச்சுக்கிறாங்க. இல்ல, மீதி 10 லட்சம் ஏக்கர் நிலம் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கல. இந்த சுதந்திரம் பெற்றது கண்டுபிடிக்காத வச்சு உட்காந்துறாங்க. இல்ல, ஆனா ஒரே ஒரு எங்கன்னா ஒரு சென்ட் நம்ம எங்கன்னா சர்ச்சு கட்டா அதான் அவங்க கண்ணு தெரியும். இல்ல, அப்படியே டூ போட்டு பாருங்க. 10 லட்சம் ஏக்கர் நிலங்கள் எங்க இருக்குது என்று தெரியாது இருக்கிறது. எங்கள் கிறிஸ்துவ சமுதாயத்திலும் டிப்ரெஸ்ட் பீப்புள் இருக்கிறாங்க, எங்களுக்கு அதை கொடுக்கணும். ஆளுக்கு ஒரு ஏக்கர் குடியா. நான் விட போறது இல்லை, நானு விட போறது இல்லை. ஏன்னா இதையும் நான் என்ன பண்றேன், பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்ற போகிறோம். ஆக நம்முடைய உரிமைகளை நாம் என்ன பண்ணோம், பெறணும். இல்ல, ஆகிய எனக்கு இந்த வெள்ளைக்காரன் மேல எனக்கு ரொம்ப கோபம். என்ன எல்லாத்தையும் பண்ணிட்ட, காலேஜ் கொடுத்த, சர்ச்சு கொடுத்த, அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்துட்டு இடஒதுக்கீடு மட்டும் வாங்கி கொடுக்காத போயிட்டியே. இல்ல, வெறும் பால் பவுடர் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டியா? அதை வச்சு நாங்க என்ன கிழிக்கிறது? ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அங்க வந்து அங்க அம்பேத்கர் எழுதின சட்டத்துல தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு அழகா கொடுத்துருக்காங்க. கிறிஸ்தவர்களுக்கு அங்க என்ன பண்ணல, அதை வகுத்து கொடுக்கும்போது வெள்ளைக்காரன் என்ன பண்ணல, கொடுக்கல. நான் வரும்போது தான் கேட்டு.
பாண்டிச்சேரியில் இருந்தது. இங்கிலாந்து அரசனுடைய டைம் இரட்டை வாக்குரிமையிலே இருந்தது இல்ல? அப்ப கிறிஸ்தவர்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுத்துருக்கலாம் இல்லையா? கொடுத்துருக்கலாம் இல்லையா? நம்ம உரிமையை பெற்றிருக்கலாம் இல்லையா? நான் ஆராய்ந்து ஆராய்ந்து சட்டத்துக்குள் போய் கொண்டிருக்கிறேன். என் ஜனங்கள் வரும் காலம் நீ நானும் வாழ்ந்தலாம். நம்முடைய ஜனம் வருகிற ஜனம் என்ன பண்ணா வாழணும். ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். யார் மூலமா பேசுகிறார்? எங்கள் மூலமாய் உங்கள் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் வருகைக்கு முன்பதாக ஆயத்தப்படுகிற நாம் அல்லல்படுகிற கிறிஸ்துவ மக்களுக்கு பாதுகாப்பை உருவாக்குறோம். ஆமா, இடஒதுக்கீடு வாங்கியே தீர்வு இல்ல, எலெக்ஷன் முன்னாடி வாங்கியே தீர்வு. நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவதை ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல போனவன். ஆகையினால எனக்கு புதுசு ஒன்றும் கிடையாது. ஆகையினால நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட நான் அந்த இடஒதுக்கீடு என்ன பண்ணுவேன்? வாங்கியே தீர்வு. 10.5% கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கணும். நீதிமன்றங்கள் எல்லாம் சொல்றாங்களே, அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது, நீங்க இழந்து விட்டீங்க. அப்பனா நாங்க இந்த நாட்டுடைய குடிமகன் இல்லையா? இல்ல குடிமகன் இல்லையா? ஓட்டு இல்லையா? நாங்கள் வரி கட்டலையா? எங்க வரி மட்டும் வாங்கி சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கலாம் சும்மா இருப்பா? சும்மா இருக்க மாட்டோம். நானே எவ்வளவு வரி கட்டுறேன்? நான் சும்மா இருப்பேனா? எல்லா காலேஜும் கட்டுறேன் இல்லையா? வரி கட்டல நான் விடுறானா? விடுறானா? விடவே மாட்டான். ராத்திரி மூலம் போன் பண்ணி உயிர் எடுப்பான். கட்டு கட்டு கட்டுன்னு வரி இல்ல? வரி கட்டுகிற எங்களுக்கும் எங்களுக்கும் உரிமை உண்டு இல்ல? ஆக எனக்கு அருமையானவர்களே, நாம் பயப்படக்கூடாது. நாம் என்ன பண்ணோம்? பயப்படக்கூடாது. இந்த தாவீது என்ன பண்ணான்? தாவீதை கரமடித்து வைத்தது, தாவீதை கரமடித்து வைத்தது. எங்களை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம், எங்களை உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். உமக்கு விரோதமாக பேசினவர்களை தாவீதை அழித்து துரத்தினது போல உமக்கு விரோதமாக பேசினவர்களை நாங்கள் அழித்து துரத்தும்படியாக அதிகாரங்களை கொடும் கொடும் ஆண்டவரே. நீர் இறங்கி வருவீராக. ஒவ்வொருவருடைய கரங்களை வைக்கிறோம். ஒரு பெரிய மாற்றம் நடக்கட்டும். 214 தொகுதிகளிலும் ஒரு ராஜ்யம் இறங்கட்டும், ஒரு பேரன்பு பெருகட்டும், அரசின் செயல் உருவாகட்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும். புனித ஜார்ஜ் கோட்டையில நாங்களும் போகணும். கூட்டுக்குள்ள ஜெபிக்கிறோம், கோட்டைக்கு போய் ஜெபிக்கிறோம். பெரிய மாற்றத்தை கொண்டு வாருங்க, மாற்றத்தை கொண்டு வாருங்க. எங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கொடுங்க. எங்களுக்கு இருக்க சலுகை இந்த அரசு கொடுக்கிறோம். அதற்கு நாங்கள் போராடுகிற போராட்டம் ஜெயிக்கிறோம். நீ காத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எல்லாவற்றையும் வந்திருக்கிற பேரை போது எல்லாரும் ஆசீர்வதிக்கிறோம். சுகமாய் வாழ நீ அருள் புரியுங்க. காத்துக்கொள்ளும், பலப்படுத்து. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவர் எனக்கும் ஜெயம் தருவார். சாத்தான் என்னை அணுகும் போது இயேசுவை கூப்பிடுவேன். சாத்தானை ஜெயித்தவர் அவர் எனக்கும் ஜெயம் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் இயேசு முன்னேசு என்னை காக்க வரும் அவரே. அன்போடும் அன்போடும் என்னை நடத்தி வரும் அவரே. என் இயேசு முன்னேசு என்னை காக்க வரும் அவரே. அன்போடும் அன்போடும் என்னை நடத்தி வரும் அவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை கூப்பிடுவேன். என்னை காக்க வரும் அவரே. அன்போடும் அன்போடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, இறங்கி வாரும் ஆண்டவரே. உபஷேகத்தின் வல்லமை இறங்கும் ஆண்டவரே. அபிஷேகத்தின் வல்லமை இறங்குவதாக, ஆவியின் வல்லமை இறங்குவதாக, அபிஷேகத்தின் வல்லமை இறங்குவதாக, கட்டுகள் உடைக்கப்படுவதாக, சோதனை உடைக்கப்படுவதாக, நோய்கள் விலகி போகிறதாக, சுகமாக்குற வல்லமை, சுகமாக்குற வல்லமை, தடைகள் முறிந்து போகிற வல்லமை, எல்லா வல்லமையும் இறங்கட்டும். அபிஷேகம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். வந்திருக்கிற பேராயரை ஆசீர்வதி, போதகரை ஆசீர்வதி, ஊழியக்காரர்களை ஆசீர்வதி, குடும்பத்தை ஆசீர்வதி, அவருடைய குடும்பத்தில் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். தலைவலி, கைவலி, காது வலி, இடுப்பு வலி, கேன்சர் வியாதி, குடும்பத்தில் இருக்கிற கட்டுகள், சுகர் வியாதி, ஆண்டவர் பிபி எல்லாம் முறிந்து போவதாக, எல்லா நோய்களும் விலகுவதாக, எல்லா நோய்களும் விலகுவதாக, பூரணமாக ஆலயங்கள் கட்டாத ஆலயம் கட்டட்டும். ஆத்துமாக்கள் பெருகாத ஆத்துமாக்கள் பெருகட்டும். இது ஒரு பெரிய அற்புதம். தேச மாறணும். பெரிய மாற்றம் கிறிஸ்துவ உரிமைகள் கிடைக்கணும், இடஒதுக்கீடு கிடைக்கணும்.
அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி.
அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி.
தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா. தேசிய தலைவர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா.